இன்றைய மன்னா. நடைமுறை சபை வாழ்க்கையில் சாத்தானை நசுக்கிப் போடுதல். வேத வசனங்கள். ரோமர் பதினாறு இருபது. சமாதானத்தின் தேவன் சீக்கிரத்தில் சாத்தானை உங்கள் பாதங்களின் கீழ் நசுக்கிப் போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஊழியத்தின் வார்த்தைகள். வாழ்த்துதல்களுக்கு பிறகு. பரிசுத்தவான்கள் மற்றும் சபைகளுக்கிடையில் உள்ள அக்கறையின் ஐக்கியத்தை காட்டும்படி, சமாதானத்தின் தேவன் சாத்தானை நசுக்கிப் போடுவார் என்றும், சபை வாழ்க்கையில் இருக்கும் பரிசுத்தவான்களின் பாதங்களின் கீழ் விரைவில் அவனை நசுக்கிப் போடுவார் என்றும் அப்போஸ்தலன் அறிவித்தார். தேவனால் சாத்தானை நசுக்கப் போடுவது சபை வாழ்க்கையுடன் தொடர்புடையது என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. நாம் சபையில் இல்லாமலும் சபை வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தாமலும் இருந்தால், தேவனால் சாத்தானை நம்முடைய பாதங்களின் கீழ் நசுக்கிப் போடுவதென்பது நமக்கு கடினமாக இருக்கும். தேவன் சாத்தானை ஜெயங்கொள்ளும் வலிமையான வழி சபை வாழ்க்கையாகும். நாம் சபையிலிருந்து பிரிக்கப்படும் போதெல்லாம் நாம் சாத்தானுக்கு இரையாகிவிடுகிறோம், ஏனென்றால் சாத்தானுடன் நாம் தனிமையாக சண்டையிடுவது நமக்கு கடினமாக இருக்கிறது. ஆனால் நாம் சபையில் இருந்து சரீரத்துடன் ஒன்றாக இருக்கும்போது, சாத்தான் நம் பாதங்களின் கீழ் இருக்கிறான் என்று கர்த்தரை துதியுங்கள். மேலும் சபை வாழ்க்கையில் நாம் தேவனை சமாதானத்தின் தேவனாக அனுபவித்து மகிழ்கிறோம். பிரச்சனையை உண்டாக்கும் சாத்தானுக்கு எதிரான நமது வெற்றியின் மூலம் நாம் தேவனின் சமாதானத்தை அனுபவித்து அதில் பங்கேற்கிறோம். பிரச்சனையுண்டாக்கும் சாத்தான் நம் பாதங்களின் கீழ் இல்லாத வரையில் சமாதானத்தை கொண்டிருப்பது நமக்கு கடினமாயிருக்கும். சபை வாழ்க்கையில் அவன் நம் பாதங்களின் கீழ் நசுக்கப்படும்போது, அவன் மீது நாம் பெற்ற வெற்றியின் அடையாளமாக தேவசமாதானம் நமக்கு இருக்கிறது. எனவே சாத்தானை நசுக்கிப் போடுதல் மற்றும் தேவனுடைய சமாதானம் ஆகிய இரண்டும் சபை வாழ்க்கையில் அனுபவமாக்கப்படுகின்றன. தேவன் சாத்தானை சபை மக்களின் பாதங்களின் கீழ் நசுக்கப் போடுவார் என்று அவர் அறிவித்ததைத் தொடர்ந்து, கர்த்தராகிய இயேசுவின் கிருபை அவர்களுடன் இருக்கும் என்று கூறி, அப்போஸ்தலன் தன்னுடைய ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். கர்த்தராகிய இயேசுவின் கிருபை எல்லா பரிசுத்தவான்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுவது சபை வாழ்க்கையில் தான் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. ஆமென்.